இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டிஃப்ரென்ஸாக வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். முட்டையே இல்லாமல் முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னா பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வீடியோவில் மீனே இல்லாமல் மீன் குழம்பு, மீன் வறுவல் நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி நம்ம வீடியோவில் நிறைய வந்து டிஃப்ரென்ஸாக அடுப்பே இல்லாமல் இட்லி செஞ்சுருக்கிறோம், ஒரு விருந்து சமையல் பண்ணியிருக்கிறோம். அடுப்பே இல்லாமல் நிறைய ரெசிபி நல்லா ஹெல்த்தியானதாக நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அது மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம வந்து வித்தியாசமாக நம்ம செஞ்சுட்டே இருக்கிறோம். இன்றைக்கி முட்டையே இல்லாமல் முட்டை குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ண வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் அழுத்திங்க, அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவில் உடனே உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு பால் காய்ச்சிக்கலாம். 3/4 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இப்போ அதை காய்ச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், இப்படியே இருக்கட்டும். பால் கொஞ்சம் லைட்டாக காஞ்சதும் கொஞ்சமாக வினிக்கரு இல்லாட்டி ஒரு லெமன் விட்டுக்கோங்க. நான் வினிக்கர் தான் விடுறேன். கொஞ்சமாக விட்டுருங்க. விட்டுட்டு கிண்டி விடுங்க. பால் ரொம்ப பொங்கி வரணும் அப்படிங்கிறதில்ல, சூடு ஏறினா போதும் ஓரளவு. இப்போ நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி திரண்டு வரணும். வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் துணியை போட்டுக்கோங்க. அதே பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணியை விட்டு அலசிட்டு இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்து புழிஞ்சுக்கோங்க. அந்த தண்ணியை எடுத்துகிட்டு நான் வேறு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி நல்லா வினிக்கர் புளிப்பெல்லாம் போகிற அளவுக்கு அப்படியே அலசி எடுத்துருங்க. இப்போ நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. பன்னீர் எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பிணைஞ்சு எடுக்கணும். இதில் கொஞ்சமாக சால்ட்டு, இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு நல்லா பிணைங்க. நல்லா கையை வச்சு இப்படி அமுத்தி பிணையலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட ஒரு அடி அடிச்சுக்கலாம். நல்லா ஆனால் நைஸாக இருக்கணும்.
நல்லா அந்த மாதிரி உருட்டிடுங்க. இல்லை வந்து உங்களுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நான் தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு அதனால் எனக்கு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் இருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த அளவு எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக சும்மா ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், இதை நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இது வந்து நல்லா உறவு சேர அப்படி பிணைஞ்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த மஞ்சள் கலர் கிடைக்கும். இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ இதுவும் இருக்கட்டும். இப்போ அடுப்பை வச்சுட்டு முட்டை கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். சட்டி காஞ்சது கொஞ்சமாக எண்ணெய், எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் போல் சீரகம். சோம்பு சீரகம் செவந்ததும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் செவந்ததும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் இதிலே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கலராக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த குழம்பு நல்லா கலராக கிடைக்கணும்னா இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிற இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உடனே தக்காளி சேர்த்துறணும், இல்லைன்னா கரிஞ்சிரும் மிளகாத்தூள். நல்லா கலராக கிடைக்கும் உங்களுக்கு. அந்த கிரேவி பார்க்கையில் நல்லா கலராக இருந்தால் தான் குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் மிளகாத்தூள் எப்போவுமே அந்த வெங்காயத்தூள் போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு கரம் மசாலா போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதித்து வேகட்டும். பார்த்திங்கன்னா இது நல்லா கொதித்து வேகுது. இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீறி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இது கொதிக்கட்டும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுருங்க. இது இருக்கட்டும், அது கொதிச்சுட்ருக்கட்டும். அதுக்குள்ளார இதை வந்து ரெண்டாக எடுத்துக்கிறேன். நான் வந்து இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பால் மாதிரி எடுத்து உருட்டிக்கோங்க. நல்லா பிணைஞ்சிட்டு உருட்டிக்கோங்க. இது வந்து நம்ம உள்ளே வைக்கிற மஞ்சக்கரு, அதனால் நல்லா பிணைஞ்சிட்டு விரிசல் இல்லாமல் வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து விரிசல் வராது. இப்போ எனக்கு 2 உருண்டைக்கு தான் வந்திருக்குது. நான் வந்து 3/4 லிட்டர் தான் பால் ஊற்றினேன், இல்லை எதுவுமே சேர்த்தலை. அதனால் 2 முட்டைக்கு தான் எனக்கு வரும். அதனால் நான் 2 செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து இதை சரிபாதியாக எடுத்துக்கோங்க. நல்லா கோழி முட்டை சைஸுக்கு எடுத்துக்கோங்க. ஒன்றை வச்சுட்டு ஒன்று நல்லா உருட்டிருங்க. உருட்டிருங்க. கையில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. 2 கையிலையுமே நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி லைட்டாக குழி பறிச்சுக்கோங்க. இப்படி குழி பறிச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த மஞ்சக்கருவை உள்ளே வச்சுட்டு நல்லா மூடிடுங்க. இந்த மாதிரி நல்லா மூடிட்டு நல்லா அப்படியே ஒரு ரவுண்டுக்கு தேய்ச்சிக்கோங்க. நல்லா அந்த முட்டை ஷேப்பில் கொண்டு வரணும் உருட்டி. இப்போ நம்மளுக்கு முட்டை ரெடி. இப்போ இதே மாதிரியே இன்னொன்னையும் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இப்போ அது இருக்கட்டும். ஒரு நூல் எடுத்துக்கோங்க. இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அதில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு முட்டையை கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிட்டிங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணியாச்சு. முட்டை பாருங்க, வேக வச்சு முட்டையை கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ முட்டை கிரேவி இங்கே பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒவ்வொரு முட்டையாக எடுத்து வச்சுக்கலாம். செமையாக இருக்குது கிரேவி. இது வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படிங்கிறதுல இலை சூட்டில் அப்படியே வச்சுட்டாலே போதும். வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்கனாலே போதும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருந்தாலே போதும். இது வந்து நம்மளுக்கு பன்னீர் வந்து அப்படியே சாப்பிட்றது தான். நம்ம ஏற்கனவே பன்னீர் வந்து நல்லா காய்ச்சி எடுத்த பன்னீர் தான். அதனால் வந்து அப்படியே வச்சுட்டாலே போதும். அவ்வளவுதாங்க. நம்ம முட்டையே இல்லாமல் முட்டை கிரேவி நல்லா, அதுவும் நல்லா ஹெல்த்தியான முட்டை கிரேவி. இது வந்து அந்த முட்டையில் எவ்வளோ சத்து இருக்குதோ அந்த அளவுக்கு பால்லையும் சத்து இருக்குது. அடுப்பை குறைச்சி வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. 2 நிமிஷம் கழித்து நான் காட்டுறேன். இப்போ அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தூவிக்கோங்க. செமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக முட்டை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈஸியாக இருக்கும். ஈஸியான வேலை தான். தக்காளி அரைச்சிட்டு கிரேவி ரெடி ஆயிரும். பாலை காய்ச்சி பன்னீர் எடுத்திங்கன்னா அதுவும் ரெடி. முட்டை கிரேவி ரெடி. செமையாக வந்திருக்குது. இப்போ நான் சாப்பிட போகிறேன். வாடை கூட அப்படி தாங்க இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கிரேவியில் பண்ணுறதுனாலே என்னமோ நல்லா முட்டை வாசனை வருது. செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் யாராவது முட்டை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நானும் சாப்பிட்றேன், உங்களுக்கெல்லாம் இல்லை. செம்மையாக இருக்குது,
என்ன முங்கு முங்குறாயா?
செமையாக இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.